ஒரு தனியார் வங்கியில் கொண்டு வீடு வச்சிருக்காங்க அந்த வீடு வைக்கத்தில் அது ஒரு நாக்கடையில் தான் அந்த தாலி கொடி வாங்கிருக்குது கழுவாஞ்சூலில் இருக்கிற ஒரு நாக்கடையில் தான் அந்த தாலி கொடி செஞ்சுருக்கு செஞ்சதுக்கு பிறகு கழுவாஞ்சுடி பிரிதான ரீதியில் உள்ள பேர் சொல்லலை அவங்க நீங்கள் நிறுத்தி நீங்கள் உண்மையாக கொடுத்துருக்கீன் முதலாவது ஒன்பது எழுபத்தி ரெண்டு கிராம் எடுத்து கொடுத்துருக்கீங்க எழுபத்தி ரெண்டு கிராம அது உண்மையாக எழுபத்தி ரெண்டு கிராம் செய்யப்பட்டிருக்கு அந்த தாலி கொடி செய்யப்பட்டு அந்த தானி கொடியை வயல் வேலை செய்கிற ஒரு நாள் வந்து அரச வங்கி அரச தனியார் வங்கியில் கொண்டு அந்த கொடியை கொண்டு வீடு வச்சிருக்காங்க வீடு வைக்க அந்த தனியார் வங்கியூட எழுபத்தி ரெண்டு கிராம் என்று அடிச்சு அடித்து கொடுத்துருக்காங்க எழுபத்தி ரெண்டு கிராம் நீங்கள் கடையில் செஞ்சு நகையும் எழுபத்தி ரெண்டு கிராம் நகையை கொண்டு வீடு வைக்கக்குள்ளேயும் அந்த வங்கி எழுபத்தி ரெண்டு கிராம் வந்து தந்துருக்கீங்க அந்த வங்கியில் வீடு வச்சு எடுத்ததுக்கு பிறகு ரெண்டு மாதத்துக்கு பிறகு சனிக்கிழமை அவரை பயல் வேலைக்காக அந்த அந்த நகை அதே தாலி கொடியை கொண்டு ஒரு தனியாக நம்மளோட கழுவாஞ்சூரில் உள்ள ஒரு நகைக்கடையில் ஈடு வச்சுக்காங்க ஈட்டுக்கடையில் ஈட்டு தனி ஈட்டுக்கடையில் நகைக்கடையில் ஒன்றில் ஈடு ஈடு வச்சுக்காங்க அந்த நகைக்கடையில் ஒரு துண்டு தான் கொடுக்கப்பட்டீங்க அந்த துண்டில் பேரையும் போட்டு ஒரு ரிஷி தொண்டை கொடுத்தீங்க பேரையும் போட்டு இத்தனை கிராம் மட்டும் கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டு அது சனிக்கிழமை அப்படியே தான் நகைக்கடையில் வச்சுக்காங்க வச்சுட்டு செடியாக பதிமூன்று நாளியால் அந்த அந்த தாலி கொடி திரும்ப எடுக்கப்பட்டு அது காசு வந்துருக்கு பயல் வெட்டுறது பதிமூன்று நாளியால் அந்த கொடியை எடுத்தோன்னே காசு அவரை கேட்ட பட்டியோட மூணு வீதம் பட்டி எடுக்கப்பட்டிருக்குது வட்டியோடு சேர்த்து அந்த கொடியை எடுத்துக்க எடுத்துட்டு செடியாக அந்த தாலி கொடி வேறு ஒரு இடத்தையும் அவங்க கொண்டு போகவில்லை கழுத்தில் அவர் மனைவிட கழுத்தில் அந்த தாலி கொடி வந்துருக்கு செடி ஆறு மாதத்துக்கு பிறகு திரும்ப அவங்களுக்கு ஒரு கஸ்ட மந்திரி அந்த தாலி கோடிய ஒரு அதே பேங்கில் கொண்டு திங்கள் தொடக்கம் பள்ளி வரையிலான ஒரு அந்த தாலிக்கொடியை கொண்டு பேங்கில் கொண்டு அடகு பிடிக்க கொண்டு வராங்க அந்த நகை தாலிக்கொடி அறுபத்தி எட்டு கிராம் இருக்குது அறுபத்தெட்டு கிராம்ண்டால் நாலு கிராம் தாலிக்கொடி வெட்டுப்பட்டால் ஒட்டப்பட்டு இருக்குது இது நான் சொல்கிறேன் என்னென்னு சொன்னால் இது ஒரு செய்கிற பேர் ஒரு நான் எவரே எல்லாம் என்னென்ன எல்லா ஆவணங்களும் இருக்குது நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு பிறகு தான் இதுக்குரிய அஹ் ஒரு ஒரு ஆழ்ச்சிகிற மேலே எல்லாம் ஒட்டுமொத்த ஆகணும் பாருங்க ஒ ஒன்பது எழுவத்தி ரெண்டு எழுவத்தி ரெண்டு கிராம் நகை கடை ஒரு நாள் கடையில நீங்களே சரியான முறையில் நகைக்கு ஆனா எழுவத்தி ரெண்டு கிராம் ஒரு ரூபா காஞ்சு கூட புரியாம அந்த நாற்கடையில தாளி கொடிக்கு அதே காஞ்சி கொடுக்கப்பட்டு சரியான முறையில் நாள்கடையில நகை செஞ்சு குடுக்கப்பட்டி அந்த நகையை கொண்டு போய் வெச்ச வடி பதிமூணு நாள் அந்த நகை எடுக்கப்பட்டிருக்கி எடுத்ததுக்கு பிறகு கொண்டு பேங்கில் திரும்ப கொண்டு வைக்கக்குள்ள அறுபத்தி எட்டு கிராம் கிட்டத்தட்ட நாலு கிராம்ன்னா அரை பவுண்ட் இப்போ போகிற கிலோ உங்களுக்கு தெரியும் நாலு லட்சம் இருபதாயிரம் கடைமுடையில நீங்கள் ஓமண்டா அந்த ரேட் லைசன்ஸ் உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்கீங்க அதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழுவும் நீங்கள் அமைச்சிருக்காங்க இனி முதலிய மாதிரி மாதிரி உங்க செய்யலாம் சண்டை வீதம் கொடுக்கணும் ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் அந்த நகை அறுதியாக்கப்படணும் அந்த நகை அறுதியாக்குறதுக்கு முந்தி மூன்று எழுத்து மூலம் கடிதம் அப்படி இல்லாட்டி அவங்க கடிதம் கடிதத்துக்குரிய விளக்கம் தாட்டி செலிஃபோன் மூலம் நீங்கள் அறிவிக்கணும் இந்த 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 சபையில் இருக்கிற ஒரு ஆளாக நியாயமான ஒரு நகைக்கிட்ட முதலாளி இங்கே எங்கிட பொருஷால் தீக்க முடியாத பிரச்சினை இப்போ ரெண்டு கிழமை கூட நாற்பது பவுண்ட் நகையோட பிரச்சனையை இந்த பிரதேச போல நான் ஊழியர்களை வச்சு அவர் நியாயமான முறையில் அந்த நாற்பது ஒன் நகையையும் தந்து ஆனால் நகைக்கடை கரக்கட்டை முழு பிள்ளைகள் இல்லாத வாங்கின ஆட்களும் பிரச்சனை அவங்கள பக்கம் பிரச்சனை எழுபது லட்சம் ரூபாயிரம் பிரச்சனையை நான் போலீசில் போய் மேலாது எல்லா இடம் போய் எல்லா பிரஜையும் பார்த்தா நான் கடற்கரை பிரச்சனையும் இல்லை அவர் ஒரு நியாயமாக ஒற்றைய நாளில் நாங்கள் அதை நாற்பது ஒன் நகையை உடனடியாக இது கைக்காதவர் இதில் நிற்கிற பிளேஜா ஒன்று தான் நாற்பது ஒன்று நகையை ஒரே கொண்டு தகவல் அதில் அதிலே ஒரு கொடியும் ஒன்று கொடியை தகவல் நாங்கள் நியாயமாக தீர்ந்து வைச்சது அப்படியெல்லாம் ஆக்கலை பிரச்சனை பிளேஜி இதில் லைசன்ஸ் உங்களுக்கு தாருறது சரிதான் உங்கள் நீங்கள் இல்லாமல் உங்களுக்கு ஒரு பரிமாறம் வராது லைசன்ஸ் தாடுறதுக்கு மூன்று கோரிக்கை செண்டா செண்டு வீதம் நகை நகை அடஒடிக்கணும் ஒரு வருடத்துக்கு தான் நீங்கள் அறுதியாக்கணும் ஒரு வருடத்துக்கு பிறகு அறுதியாக்குறதுக்கு முந்தி மூணு கடிதம் கொடுக்கணும் அப்படி இல்லாட்டி டெலிஃபோன் மூலம் அவங்கள்ட்ட பேசப்பட்டது லெஜரில் இத்தனை மணிக்கு இத்தனை மணிக்கு எழுதப்படும் அது அவங்கள நாங்கள் எடுக்கல மூன்றாவது செடியான முறையில் ஏற்கனவே பெட்ரோல் செட்டிக்கு முன்னுக்கும் அந்த நகையை எத்தனை கிராம் எத்தனை இது கரெக்ட் மெஷின் இருந்தது அந்த மெஷின் அதுலேயும் ஒரு பணியை பார்த்தீங்கன்னா அந்த மிஷினை தான் சரியான முறையில் இருந்த அதை அந்த மெஷின் இல்லை கூட விளைச்சல் நீங்கள் நூறுல வாங்கி எடுங்க அந்த மிஷினை என்ன அது புதுவா <laughs> <laughs>

உங்களுக்கு நாங்கள் லைசென்ஸை தருவோம் அதுக்கு பிறகு இந்த அக்ரிமெண்டில் உங்களுக்கு அரசாங்கம் சுற்றிடுவோம் சொன்னதும் ப்ரைவேட் பேங்க் தான் ப்ரைவேட் பேங்க் இல்லாத சொல்லிடுங்க எவராவது வந்து நகையை அடகு பிடிச்சா அட்டை ஒரு வருஷத்துக்குள்ளே தான் ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் நீங்கள் மூணு கடிதம் அனுப்பணும் ஏழு நாள் பதினாறு நாள் கடைசியாக நான் கொடுங்க மூணு கடிதம் பிறகு தான் அந்த நகையை உடுக்குறதோ விற்கிறதோ உங்களோட உடமையாக இருக்குது அதுக்கு நீங்கள் ஓர்மெண்ட் சொன்னால் மட்டும் அதுக்காண்டி ஒரு லட்சம் ரூபாய் பொருளை தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு கார் ரெண்டு போட்டு நீங்கள் தொண்ணூறாயிரத்தை கொடுத்துட்டு மூன்று மாத்தியால இந்த அடக உங்களோட பக்கம் எடுக்கிறதுக்கு லைசன் இதில் இதுல சொன்ன மட்டும்தான் இப்போ இருக்கிற லைசன் பணியிருக்க அடுத்தது உங்களோட வந்து உங்களோட பிரைவேட் லிட்ட பயன்பேன் இங்கேயும் பயின்றிருக்கீங்க பேங்கு பேங்க்குரிய ஒட்டில் லைசன்ஸ் வந்து ஒண்டே ஒண்டே இருக்குது சொன்ன கடை கலர் சரியான முறையில நிக்குது இப்ப நான் உங்கள்கிட்ட சும்மா கலந்துரையாரு நீங்க ரெண்டு மீதத்துக்கு போகம்தா இல்லை என்னடா இப்ப இப்ப நாள் நாளைக்கு முடிஞ்சீங்க நீங்க ரெண்டு மீதம் பண்ணுறோம் ஒரு ஆள் இந்த சட்டம் பார்த்து முந்தி வச்சு தகைய எடுத்த வந்தா நீங்க மூணு வீத எடுத்துருக்கீங்க ரீட்டே நீங்க

செண்டு வீதத்தை தாண்டி ஆறு எடுத்தாலும் இந்த இதுக்கு முந்தி மூன்று நாள் எடுத்தாலும் அந்த காசு நீங்கள் திருப்பி கொடுக்கணும் அதே நீங்கள் ஏற்கனவே அதை நாங்கள் சில பேடம் மோசம் போட வேண்டி வரும் எங்களுக்கு எல்லாம் இவ்வளவு பயிலும் வந்து இவ்வளவு ஒவ்வொரு நான் இதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை உங்களுக்கும் எனக்கு எந்த இல்லை சரியான முறையில் நாங்கள் நீங்கள் மக்களுக்கு தானே நாங்கள் மக்களுக்கு செய்ய வந்தால் கடையில் உங்களுக்கு லைசன்ஸ் வந்து நாங்கள் நீங்கள் நாங்கள் உங்கள்கிட்ட ராஜ மாதிரி கூட மூணு வீதம் வாங்குற மாதிரி தான் பரிகிறது ரெண்டு வீதம் பண்ணிட்டு உங்களோட சுற்றாரி கேட்குது நாங்கள் எல்லாரும் சொல்லி தீர்மானம் கொடுத்துருக்கோம் ரெண்டு வீதம் உங்களோட ஓம் அண்டு சொன்னா நீங்கள் எல்லாரும் ஓம் தானே நீங்கள் என்ன சொல்வ ஒன்று முப்பது ஒன்பது உங்களுக்கும் ஆறு மூணு மாதத்துக்குள்ள திருப்பதி நகைய மூணு மாதத்துக்குள்ள உங்களோட பக்கம் இப்போ ஒரு வருஷத்துக்கு தானே தந்துடுக்குது என்னோ இந்த வெயிட் லைஜர் சொல்லதும் நாங்கள் எங்கிட்ட நீங்கள் லைசன்ஸ் எடுத்தால் நீங்கள் எடுக்கிற அளவு குடிக்கிற நகைகளை மூணா இப்போ உத ஒரு வருஷத்துக்கு பிறகு கூட உடமையாகிற இல்லாமல் அவங்க எடுக்காட்டி அதை இந்த பிந்தைய சாலையில் இருக்கிற ரெவனிங் ஆஃபீஸர் இந்த கிருஷ்ண வயது சாலையில் கொடுக்காரு அவரை வச்சு தான் நீங்களோ பேங்கோ ஒம் போடுவாங்க ஏலம் போடக்கூட எங்கே நாள் நிற்கணும் அடையடிக்கலாம் அது சரியான கொடுக்க தருவோம் மீறி வாங்கினா உங்களுக்கு அவங்களுக்கு அடிக்கணும் அதில் நாங்கள் தலையடி அது

இதுக்கு என்ன பொருள் சம்பவம் தான் இது பாருங்க இதை சும்மா காட்டுவேன் என்னட்டு நீங்கள் ஒரு நாள் ஆறு ஏழு ரெண்டு நானும் ஐம்பது காடை இருக்கும் உங்கள்கிட்ட ஐம்பது காடையில் ஒரு ஆள் இல்லாட்டி ரெண்டு வச்சுக்கிற பிள்ளைங்கன்னா உங்களுக்கு எல்லாம் வந்து தெரியும் ஒரு ஆள் ஒரு தனியார் வங்கியில கொண்டு ஈடு வச்சிருக்காங்க அந்த ஈடு வைக்கத்தில் அதுவும் ஒரு நாக்கடையில் தான் அந்த தாலி கொடி வாங்கிருக்குது கழுவாஞ்சூலில் இருக்கிற ஒரு நாக்கடையில் தான் அந்த தாலி கொடி செஞ்சிருக்கு செஞ்சதுக்கு பிறகு கழுவாஞ்சூரி பிரிதான வீதியில் உள்ள பேர் சொல் அவங்க நீங்கள் நிறுத்தி நீங்கள் உண்மையாக கொடுத்துருக்கீன் முதலாவது ஒன்பதும் எழுபத்தி ரெண்டு கிராம் எடுத்து கொடுத்துருக்கீங்க எழுபத்தி ரெண்டு கிராம அது உண்மையாக எழுபத்தி ரெண்டு கிராம் செய்யப்பட்டிருக்கு அந்த தாலி கொடி செய்யப்பட்டு அந்த தாலி கொடியை வயல் வேலை செய்கிற ஒரு நாள் வந்து அரச வங்கி அரச தனியார் வங்கியில் கொண்டு அந்த கொடியை கொண்டு ஈடு வச்சிருக்காங்க ஈடு வைக்க அந்த தனியார் வங்கியூட எழுபத்தி ரெண்டு கிராம்ன்ட்டு அடிச்சு அடித்து கொடுத்துருக்காங்க எழுபத்தி ரெண்டு கிராம் நீங்கள் கடையில் செஞ்சு நகையும் எழுபத்தி ரெண்டு கிராம் நகையை கொண்டு ஈடு வைக்கக்குள்ளேயும் அந்த வங்கி எழுபத்தி ரெண்டு கிராம்ன்ட்டு தான் தெரிவிக்கி அந்த வங்கியில் ஈடு வச்சு எடுத்ததுக்கு பிறகு ரெண்டு மாதத்துக்கு பிறகு சனிக்கிழமை அவரை பயல்நிலைக்காக அந்த கா அந்த நகை அதே தாலி கொடியை கொண்டு சனியை நம்மளோட கழுவாஞ்சூரில் உள்ள ஒரு நகைக்கடையில் ஈடு வச்சுக்காங்க ஈட்டுக்கடையில் ஈட்டு தனி ஈட்டுக்கடையில் நகைக்கடையில் ஒன்று ஈடு ஈடு வச்சுக்காங்க அந்த நகைக்கடையில் ஒரு துண்டு தான் கொடுக்கப்பட்டீங்க அந்த துண்டில் பேரையும் போட்டு ஒரு ரிஷி தொண்டை கொடுத்தீங்க பேரையும் போட்டு இத்தனை கிலோ கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டு அது சனிக்கிழமை மண்டபடியும் கடையில் வச்சுக்காங்க வச்சிட்டு சரியாக பதிமூன்று நாளையால் அந்த அந்த தானி கொடுத்து திரும்ப எடுக்கப்பட்டிருக்கு அது காசு வந்துருக்கு பயல் வெட்டுறது பதிமூன்று நாடு அந்த கொடியை எடுத்தோன்னே காசு அவரை கேட்ட வட்டியோட மூணு வீதம் பட்டி எடுக்கப்பட்டிருக்குது பட்டியோட சேர்த்து அந்த கொடியை எடுத்துட்டேன் எடுத்துட்டு செடியாக அந்த தாலி கொடி வேறு இடத்தையும் அவங்க கொண்டு போகல களத்தில் அவர் மனைவிட கழுத்தில் அந்த தாலி கொடி எடுத்துருக்கு செடி ஆறு மாதத்துக்கு பிறகு திரும்ப அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துருக்கு அந்த தாலி கொடியை ஒரு அதே பேங்கில் கொண்டு திங்கள் தொடக்கம் பள்ளி விலையிலான அந்த தாலி கொடியை கொண்டு பேங்கில் கொண்டு அடகு பிடிக்க கொண்டு வராங்க அந்த நகை தாலிக்கொடி அறுபத்தி எட்டு கிராம் இருக்குது அறுபத்தெட்டு கிராம்ன்றால் நாலு கிராம் தாலி கொடி வெட்டுப்பட்டால் ஒட்டப்பட்டு இது நான் சொல்கிறேன் என்னென்னு சொன்னால் இது ஒராட்சிக்கிற மேலே ஒரு ஆள் நான் எவரே சொல்ல எல்லாம் என்னென்ன எல்லா ஆவணங்களும் இருக்குது நானும் கூட தெரியப்படுத்துறதுக்கு பிறகுதான் இதுக்குரிய ஒரு ஆள் செய்கிற மேலே எல்லாம் ஒட்டுமொத்த ஆகணும் போகும் பாருங்க கிராம் கிராம் ஒரு ஒரு சரியான கூட குறையாம அந்த நாக்கடையில தாலி கொடிக்கு அதே காஜி கொடுக்கப்பட்டு சரியான முறை நாக்கடையில் நகை செஞ்சு கொடுக்கப்பட்டு அந்த நகையை கொண்டு போய் வெச்ச வடிவம் பதிமூணு நாளில் அந்த நகை எடுக்கப்பட்டிருக்கு எடுத்ததுக்கு பிறகு கொண்டு பேங்கில் திரும்ப கொண்டு வைக்கக்குள்ள அறுபத்தி எட்டு கிராம் கிட்டத்தட்ட நாலு கிராம் தான் அரை பவுண்ட் இப்போ போற கிலோ உங்களுக்கு தெரியும் நாலுக்கு இருபதாயிரம் ஏற்கனவே நடந்தது என்ன அந்நேரம் இப்போ கொஞ்சம் கொண்டு ஐம்பது அறுபதாயிரம் குறையும் அட்ரஸ் இல்லை

இது ஒரு ஆள் சீக்கிரக்குள்ள இது வெளி கொண்டு இது கணக்கு பிரச்சனை இருந்தது நாங்க இதை திரும்ப உண்மையான சட்டு நடவடிக்கை போன ஆயுத பிரச்சனை வரும் இல்லைன்னா ஒரு ஆள் முழு நகக்கடையிலே கள்வாங்கில இதான் நடக்காது பிஸ்னஸ் இல்லாம போயிடும் இது ஒன்று மிஷின் சரியான முறை நடந்தது இதுக்கு நீங்க டிஎஸ்ஓபீஸ்க்கு வருடாந்த கணக்கறிகள் காட்டுறதுக்காக முளைக்காச்ச சின்ன கொஞ்சம் காட்சி கட்டுற ஒரு கெக்ஸ்சுக்காக நீங்க துண்டில் எழுதி ரெண்டு லட்சத்துக்கு மேலே நாலு லட்சம் அஞ்சு லட்சத்துக்கு அடகு குடிக்க கூட கொடுத்தீங்கன்னா அது நீங்கள் ஒன்றும் இல்லை நீங்கள் ஐம்பது லட்சத்துக்கு பிடிச்சாலும் நீங்கள் கூட கடையில பேர் இருக்கணும் உங்களோட ஸ்டாம்ப் இருக்கணும் அந்த பில்லு இலக்கம் இருக்கணும் பாங்குற வீடு வைக்கிறவர்கள் ஐசி கோப்பியாக இருக்கணும் எங்கள் நீங்கள் நாங்கள் இப்போ தரப்போகிற இந்த லைசன்ஸ் வந்து ஒரு பேங்குக்குரிய லைசன்ஸ் நீங்கள் உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே ஒரு வேணுத்துக்கு உள்ளே நடந்த பிரியாது வெளிப்படையாக சொல்லி தெரியலே ஆறு ஆறு என்னென்ன பிரச்சனையில் இருந்துடமாட்டோம் நாங்கள் அதெல்லாம் உடைச்சி போட்டு சரியான கொண்டு தான் ஆனால் இந்த பிரச்சனை இதோட நீங்கள் ஆறாக இருந்தாலும் தெரியும் இதை கை தான் இது வெளிப்படையாக வந்த பிரச்சனை இதை விட வெளிப்படையாக கணக்க இருக்குது நம்ம ஒன்றுமே இல்லை நம்ம நம்மளை சொல்லி தான் அடிபடும் இந்த இதுக்கு நான் என்னோட கேட்டிக்கு நான் ஒரு ஆறண்டு பேரை சொல்ல மாட்டேன் இனி நீங்கள் எந்த பேங்கில் உங்களோட பட்டிக்கிட்டு சரியான முறையில் ஓமெண்ட் சொன்னா இப்போ நீங்க அதுக்குள்ளயே அதுக்கு அதுக்கு தான் நீங்க உங்களுக்கு நாங்கள் லைசன் தரோம் இல்லையான்னு உங்களுக்கு உங்களுக்கு தா பாதுதான் ஒரு வருஷத்தை கொடுத்திக்கிறேன் கணியை கொடுத்தீங்க ஒரு ஏழு நாள் தான் ஒரு லைசன்ஸ் இல்லை

உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க